Yes, hi hello everyone. மக்களவையிலும் சரி மாநில சட்டமன்றங்களையும் சரி பெண்களுக்கான இட ஒதுக்கீடு இருக்கான்னு கேட்டா கிடையாது. ஸோ இதையே முக்கியமான ஒரு ரீசனா சொல்லலாம். இப்போ பதினேழாவது லோக்சபால மொத்தம் பதினஞ்சு சதவீதம் தான் பெண்களோட ரெப்ரசன்டேஷன் இருக்கு. அதே மாதிரி மாநில சட்டமன்றங்களையும் தோராயமா பார்க்கும்போது ஒன்பது சதவீதம் தான் பெண்களோட ரெப்ரசன்டேஷன் இருக்கு. இது சொல்ல போனா ரொம்பவே கம்மியான ரெப்ரசன்டேஷன். ஸோ இதை மாத்தணும் அப்படின்னு தான் நூத்தி ஆறாவது சட்ட திருத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ லேட்டஸ்டா நமக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சட்டம் இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் என்ன செய்யறாங்க அப்படின்னா முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு பெண்களுக்கு மாநில சட்டமன்றங்களையும் சரி மக்களவையிலையும் சரி டெல்லியோட சட்டமன்றத்திலையும் சரி ரிசர்வேஷன் தந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இந்த ரிசர்வேஷன் எப்ப இருந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சென்சஸ் எடுத்திருந்திருக்கணும் இப்போ. ஸோ இனி வர போற காலத்துல சென்சஸ் எடுத்து இதுக்கப்புறம் இது நடைமுறைக்கு வரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நடைமுறை வந்து பதினஞ்சு வருஷம் இந்த ரிசர்வேஷன் நடைமுறையில இருக்கும். இதுக்கப்புறம் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா பிப்டீன் இயர்ஸ்க்கு அப்புறம் ஒரு சட்டம் இயற்றி மாற்றம் ஏற்படுத்திக்கலாம் சொல்லி சொல்லியிருக்காங்க.